முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று புகரில் சேவல எனும் பொது திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. இந்த பாடலின் இறுதி வரியில் குருநாதர் அருளிய சுர குஞ்சரி ரஞ்சித பெருமாள் உருவம் ஒரு அழகான பஞ்சலோக வடிவிலே திருவிடைக்கழி தலத்தில் திருப்புகழ் அமுதன் வலையப்பேட்டை திரு ரா கிருஷ்ணன் அவர்கள் மூலம் நிறுவு பெற்று பூஜை நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அகிலவாதிகளும் சமயங்களும் மாறுபட்ட எல்லா வாதிகளும் என்பதற்கு தேக ஆத்மவாதி, உடம்புதான் ஆத்மா என்று வாதிப்பவன், கரண ஆத்மவாதி, மனமும் புத்தியும் தான் ஆத்மா என்று வாதிப்பவன், இந்திரிய ஆத்மவாதி, இந்திரியங்களே ஆத்மா என வாதிப்பவன், ஏகாத்மா, ஆத்மாவை தவிர வேறு இல்லை என்று வாதிப்பவன், பிம்ப பிரதி பிம்பவாதி, பிரம்மத்தின் நிழல்தான் உலகம் என்று வாதிப்பவன், பரிணாமவாதி, பால் தயிராவது போல பிரம்மமே உலகானது என்று வாதிப்பவன், விவர்தனவாதி, பிரம்மத்திலிருந்துதான் உலகம் வந்தது என்று வாதிப்பவன், கணபங்கவாதி, தினந்தோறும் வெவ்வேறு ஆத்மா உடம்பில் வருகிறது என்று வாதிப்பவன் என்று சமயவாதம் செய்பவர்களை கூறுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். பாடலையும் பொருளையும் கேட்டு கோளறு பதிகத்தின் இரண்டாம் பாடலுக்கான விளக்கத்தையும் பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
புகரில் சேவல தந்துர சங்கிரம நிருதர் கோப கிரவுஞ்ச நெடுங்கிரி பொருத சேவக குன்றவர் பெண் கொடி மணவாள. புகரி சேவல தந்துர சங்கிரம நிருதர் கோப கிரவுஞ்ச நெடுங்கிரி பொருத சேவக குன்றவர் பெண் கொடி மணவாள. புனித பூசுரரும் சுரரும் பணி புயஜ பூதர என்றிரு கண் புனல் பொழிய மீமிசை அன்பு துளும்பிய மனநாகி. புனித பூசுரரும் சுரரும் பணி புயஜ பூதர என்றிரு கண் புனல் பொழிய மீமிசை அன்பு துளும்பிய மனநாகி. அகில பூத உடம்பு முடம்பினில் மறுபுமாறுயிரும் கரணங்களும் அவிழையானும் இழந்த இடம் தனில் உணர்வாலே. அகில பூத உடம்பு உடம்பினில் மறுவு ஆறுயிரும் கரணங்களும் அவிழையானும் இழந்த இடம் தனில் உணர்வாலே. அகிலவாதிகளும் சமயங்களும் அடைய ஆமென அன்றென நின்றதை அறிவிலேன் அறியும் படியின்றருள் புரிவாயே. அகிலவாதிகளும் சமயங்களும் அடைய ஆமென அன்றென நின்றதை அறிவிலேன் அறியும் படியின்றருள் புரிவாயே. மகர கேதனமும் திகழ் செந்தமிழ் மலயமாருதமும் பலவும் பரிமள சிலீமுகமும் பல மஞ்சரி வெறியாடும். மகர கேதனமும் திகழ் செந்தமிழ் மலயமாருதமும் பலவும் பரிமள சிலீமுகமும் பல மஞ்சரி வெறியாடும். மதுகராரவி குஞ்சணியும் கர மதுர கார்முகமும் பொற வந்தெழு மதன ராஜனை வெந்து விழும்படி முனிபால. மதுகராரவி குஞ்சணியும் கர மதுர கார்முகமும் பொற வந்தெழு மதன ராஜனை வெந்து விழும்படி முனிபால. முகிழ்விலோச்சனர் அம் சிறு திங்களும் முது பகீரதியும் புனையும் சடை முடிய வேதமும் நின்று மணம் கமழ் அபிராமி.
முகிழ்விலோச்சனரம் சிறு திங்களும் முது பகீரதியும் புனையும்
சடை முடிய வேதமும் நின்று மணம் அபிராமி.
கமழ் முகரநூபுர
பங்கய சங்கரி கிரிகுமாரி திரியம்பகி தந்தருள் முருகனே சுரகுஞ்சரி ரஞ்சித பெருமாளே.
முகரநூபுர
பங்கய சங்கரி கிரிகுமாரி திரியம்பகி தந்தருள் முருகனே சுரகுஞ்சரி ரஞ்சித பெருமாளே. அகிலவாதிகளும் சமயங்களும் அடைய ஆமென அன்றென நின்றதை அறிவிலேன் அறியும் படியின்றருள் புரிவாயே. முகரநூபுர பங்கய சங்கரி கிரிகுமாரி திரியம்பகி தந்தருள் முருகனே சுரகுஞ்சரி ரஞ்சித பெருமாளே.
புகர்இல்சேவல, குற்றம் ஒன்றும் இல்லாத சேவல் கொடியோனே. சேவல் ஓம்கார மந்திரத்தை ஒலியால் உணர்த்தும் நாதரூபமானது. எப்பொழுதும் கொக்கு அற கோகோ என்று முருகனின் வெற்றி பெருமையை கூவுவது. அதனால் குற்றமற்றது சேவல் என்கின்றார். தந்துர சங்கிரம நிருதர் கோப, தூக்கிய தெற்றுப்பற்களைக் கொண்டு எப்பொழுதும் போரை விரும்பும் அசுரர்களை கோபித்தவனே. முருகப்பெருமானுக்கு எல்லா உயிர்களும் ஒன்றே. ஆனால் தூய குணங்களும் தம்மேல் இடையரா பக்தியையும் உடைய தேவர்களை தீய குணங்களின் வடிவினரான அசுரர்கள் அடக்கி துன்புறுத்தியதால் அவர்களை சினந்து அழித்தார். கிரௌஞ்ச நெடுங்கிரி பொருத சேவக, பெரிய மலையாகிய கிரௌஞ்சத்தோடு சண்டை செய்த பராக்கிரமசாலியே. சேவகன் என்றால் வீரன். முருகனே முழு வீரன். வளைக்கடல் கதற நிசிசரர் மடிய மலையோடு பொருத முழு சேவகனே என்பார் சேவகன் வகுப்பிலே. நூற்றி எட்டு யுகங்கள் தேவர்களை அடக்கி ஆண்ட சூரனை மடிவித்ததால் முருகன் முழு சேவகன் என்கிறார். குன்றவர் பெண்கொடி மணவாளா, மலை நில வேடுவர்களின் பெண்கொடியான வள்ளியின் மணவாளனே. புனித பூசுரரும் சுரரும் பணிபூதர புயச என்று தூய்மையான அந்தணர்களும் தேவர்களும் வணங்கும் மலை போன்ற தோள்களை உடையவனே என்று கூறி, இரு கண் புனல் மீமிசை பொழிய, இரண்டு விழிகளில் இருந்தும் ஆனந்த கண்ணீர் உடல் மீது மேலெங்கும் பொழிய, குழந்தை அழுது அழுது தாயிடமிருந்து வேண்டியவற்றை பெறுவது போல தயாநிதியாகிய இறைவனிடம் விம்மி அழுதால் அருளைப் பெறலாம். சந்தித்து அரகர சிவசிவ சரணென கும்பிட்டு இணையடி அவை என தலைமை செய்தங்க புலகிதமிழ இரு விழி புனல் குதிப்பாய என்கின்றார் எந்த தகையினும் என்னும் திருப்புகழிலே. அழுதால் உனை பெறலாமே என்கின்றார் மணிவாசகப் பெருமான். முகமெல்லாம் கண்ணீர் மல்க முன் பணிந்தேத்தும் தொண்டர் அகமில்லார் கோயில் இல்லை ஐயன் ஐயனாருக்கே என்பார் அப்பர்.
அன்பு துளும்பிய மனனாகி, அன்பு துளும்பிய மனத்தை உடையவனாகி, அகில பூத உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்ட எல்லா விதமான உடல்களும் உடம்பினில் மருவும் ஆறுயிரும் அந்த தேகங்களில் உறையும் அதே உயிரும் கரணங்களும் அவிழ நான்கு கரணங்களும் கழன்று நிற்க செயல் அழிந்து போக, யானும் இழந்த இடம்தனில் நான் எனது எனும் முனைப்பும் விலகிய அந்த நிலையிலே யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவர்க்கும் தோன்றாது சத்தியம். கந்தர் அலங்காரம். ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேனும் குட்டோமோ என்கின்றார் திருவாசகத்திலே. உணர்வாலே சிவபோதத்தினாலே அகிலவாதிகளும் தேகாத்மவாதி, கரணாத்மவாதி, ஏகாத்மவாதி, கணபங்கவாதி முதலிய பல தத்துவ சாஸ்திரவாதிகளும் பூதலயமாகின்ற மாயை முதல் என்பர் சிலர், பொறிபுலன் அடங்கும் இடமே பொருள் என்பர் சிலர், கரண முடிவென்பர் சிலர், குணம் போன இடம் என்பர் சில பேர், நாத வடிவென்பர் சிலர், விந்துமயம் என்பர் சிலர், நட்ட நடுவே இருந்த நாம் என்பர் சிலர், உருவம் என்பர் சிலர், கருதி நாடில் அருவம் என்பர் சிலர், பேதமற்ற உயிர்கெட்ட நிலையம் என்றிடுவர் சிலர், பேசின் அருள் என்பர் சில பேர், பின்னும் முன்னும் கெட்ட சூன்யம் என்பர் சில பேர், பெருவுமே மொழிவர். இவையால் பாதரசமாய் மனது சஞ்சலப்படுவதால் பரம சுகனிஷ்டை பெறுமோ பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூர ஆனந்தமே என்பார் தாயுமானவர். சமயங்களும் அகப்புற சமயங்களும் அடைய ஆம் என அன்று என நின்ற அதை அடையக்கூடும் அடைய முடியாது என முறையிடும்படி நிற்பதான பொருளை அறிவிலேன் அறியும்படி இன்று அருள் புரிவாயே. அறிவிலியாகிய அடியேன் அறிந்து கொள்ளும்படி இன்று திருவருள் புரிவாயே. மகர கேதனமும் மகனமீன் துவஜமும் கொடியும் திகழ் செந்தமிழ் மலைய மாருதமும் புகழ்பெற்ற செந்தமிழின் மணம் வீசும் பொதிய மலை தென்றல் காற்றையும் தேராக பல வெம் பரிமள சிலி முகமும் விருப்பத்தை விளைவிக்கும் பல நறுமணம் உள்ள மலர் பானங்களும் பல மஞ்சரி வெறி ஆடும் பலவித பூங்கொத்துக்களில் உள்ள தேனி பருகி விளையாடும் மதுகரா ஆரம் வண்டுகளின் வரிசையாகிய வில்லின் நாணையும் வி குஞ்சணியும் கர விசேஷமான மலர் கொத்துகள் பூட்டியுள்ள கையில் ஏந்தப்பட்ட மதுர கார்முகமும் இனிப்பு குணம் உள்ள கரும்பு வில்லும் கொண்ட பொற வந்தெழு மதனராஜனை வெந்து விழும்படி முனி காமப்போர் விலைக்கு எழுந்து வந்து மன்மதனை சாம்பலாகி விழும்படி கோபித்த பால முகிழ் விலோச்சனர், நெற்றியில் தோன்றி விளங்கும் கண்ணை உடையவர். அம் சிறு திங்களும் அழகிய சிறு பிறையையும் முது பகீரதையும் புனையும் சடைமுடியர், பழமையான கங்கை நதியையும் கூடியிருக்கின்ற ஜடாமுகுடம் உடையவரான சிவபெருமானும் வேதமும் நின்று மணம் கமிழ் அபிராமி, வேதங்களாகிய சிலம்பு திகழும் நறுமணம் வீசும் திருவடிகளை உடைய அழகி, முக்குர நூபுர பங்கைய சங்கரி, ஒலிக்கும் நூபுரம் அணிந்த தாமரை போன்ற திருவடிகளை உடைய சங்கரி, கிரிகுமாரி திரியம்பகி தந்தருள் முருகனே, பர்வதகுமாரி முக்கண்ணியாகிய பார்வதி தேவியும் தந்தருளிய முருகனே, சுர குஞ்சரி ரஞ்சித பெருமாளே, தேவயானைக்கு இன்பம் தரும் பெருமாளே, அடையக்கூடும் அடைய முடியாது என முறையிடும்படி நிற்பதான பொருளை அறிவிலியாகிய அடியேன் அறிந்து கொள்ளும்படி என்று திருவருள் புரிவாயே. ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள் ஒரு ரகசிய பொருளை விவரிக்கிறார். முன்னொரு காலத்தில் தேவர்களுக்காக தானுவிடமிருந்து சிவன் மரக்கட்டை எனும் இரு பொருள் உண்டாயிற்று. அபர்ணாவாகிய பார்வதியின் சேர்க்கையால் கொடி போன்ற இலையில்லாத எனும் இரண்டு பொருள்கள் உண்டான. எவர் பிறந்தாரோ அந்த விசாக நட்சத்திரத்திற்கு உரியவரும், விசாகம் என்றால் கிளை இல்லாதது என்று மற்றொரு பொருள், வள்ளி நாயகியால் தழுவ பெற்றவரும், வள்ளி என்றால் கொடி, அப்படிப்பட்ட சண்முகரை தியானிக்கிறேன். துளிர்க்காத கட்டையும் இலையில்லாத கொடியும் சேர்ந்து பெற்றெடுத்தது கிளையற்று இருப்பது நியாயமே. அதற்காக தேவர்கள் ஒரு கொடியை அதன் மேல் படரவிட்டார்கள். வேதம் நின்று மனம் கமிழ் அபிராமி. அபிராமி அந்தாதியிலே சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் அணையும் திரிபுர சுந்தரி எழுதாமறையின் ஒன்று மரும்பொருளே உரைகின்ற நின் திருக்கோயில் நான்மறையின் அடியோ முடியோ மறையின் பரிமளமே வேத பரிபுரையே அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி. இப்படியெல்லாம் அபிராமி அந்தாதியிலே பாடியிருக்கிறார்.
ஓம் நம சிவாய. திருஞான சம்பந்த பெருமான் அருளிய கோளறு பதிகத்தின் இரண்டாம் பாடலின் விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். எலும்பு, பன்றிக் கொம்பு, ஆமை ஓடு இவை மூன்றையும் அணிகலன்களாக கொண்டவர் உமையூர் பாகர் என்று துவக்கத்திலே இறைவனை போற்றுகிறார். என்போடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழை உடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்ததனால்.
ஒன்பதொடொன்றொடேழு பதினெட்டொடாறும் உடனாய நாள்கள் அவைதாம். அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். என்பொடு எலும்போடு எலும்பும் கொம்பொடு கொம்போடு கொம்பும் ஆமை இவை ஆமையும் ஆகிய இந்த மூன்றையும் மார்பு இலங்க திருமார்பிலே அணிகலன்களாக விளங்க எருது ஏறி ரிஷப வாகனத்திலே ஏறி பொன் பொதி பொன் போன்று மிளிரும் மத்த மாலை பூமத்த மாலையையும் புனல் சூடி கங்கை நீரையும் சூடி ஏழை உடனே மெல்லியலாகிய உமையாள் சகிதமாக வந்து என் உடனே புகுந்த அதனால் என் உள்ளத்திலே எழுந்தருளிய காரணத்தினால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் அஸ்வனி முதலாக உள்ள நாள்களில் ஆகாதளவாகிய ஒன்பது பத்து பதினாறு பதினெட்டு ஆறு ஆகிய எண்ணிக்கையில் வரும் நாள்கள் உடனாய நாள்கள் அவைதாம். பரணி, கார்த்திகை, பூரம், பூராடம், பூரட்டாதி, சுவாதி, சித்திரை, மகம் உள்ளிட்ட நட்சத்திரங்களும் அன்போடு அடியார் அவருக்கு மிகவே அன்போடு சிவனடியார்களுக்கு மிகவும் நல்ல நல்ல நல்லதையே கொடுக்கும் அவை நல்ல நல்ல நாளும் நன்மையே பயக்கும். முரண்பாடுகள் நிறைந்தது உலகம். இந்த உலகத்தை தோற்றுவித்து இயக்கி நம்மை பெருக்கி தீமைகளை அழிக்கும் இறைவனும் இருமைகள் நிறைந்த முரண்பாடுகள் கொண்டு விளங்குகிறார். கடுமை மென்மை, காத்தல் அழித்தல், ஆண் பெண், சாந்தம் சீற்றம், மயக்கம் தெளிவு போன்ற ஒன்றுக்கொன்று முரண்பாடுடைய குணங்கள் உடையவர். இந்த உண்மையை கோளறு பதிகத்தில் ஒவ்வொரு பாடலின் மூலமும் நமக்கு தெரிவிக்கிறார் சம்பந்த பெருமான். எலும்பு, பன்றி கொம்பு, ஆமை ஓடு போன்ற அச்சம் தரக்கூடிய பொருள்களை மார்பிலே அணிந்தவர் சிவபெருமான். அதே சமயம் இந்த கடுமையான பொருள்களின் தன்மையோடு சற்றும் ஒவ்வாத மெல்லியலாகிய உமையம்மையை பிரியாமல் ரிஷப வாகனத்திலே வீற்றிருக்கிறார். இக்கருத்தினை மேலும் வலியுறுத்தும் வகையிலே மூன்றாம் திருமுறையில் திருக்குடமூக்கு எனும் திருத்தலத்தை போற்றி பாடும் பொழுது எலும்பும் கொம்பும் ஆமையோடும் உமையாளை வெறுவச் செய்வன என்றும் உமையம்மைக்கு மகிழ்வூட்டும் வண்ணம் கொக்கரை என்னும் வாத்தியம் இசைத்து பாடவல்லவர் இறைவன் என்றும் குறிப்பிடுகிறார்.
மிக்கரை தாழ வெங்கை உரி ஆர்த்து உமையாள் வெறுவ அக்கரவாமையென மறுபோடுகவை பூண்டு அழகார் கொக்கரையோடு பாடலுடையான் குடமூக்கு இடமாய கரையாரும் ஏத்த இருந்தான் அவன் எம் இறையே. அக்கு என்றால் எலும்பு, அரவு பாம்பு, ஆமை ஆமை ஓடு, ஏனம் என்றால் பன்றி, மறுப்பு கொம்பு, கொக்கரை நாதசுரம் போன்ற இசைக்கருவி. மண்டலம் குந்துமிசை எனும் திருப்புகழிலே அருணகிரியார் பன்றியம் கொம்பு கமடம் புயங்கம் சுரர்கள் பண்டையன்பு அங்கம் அணிபவர் சேயே என்று சிவபெருமானின் குமரனை பாடுகிறார். என்பொடு கொம்பொடாமை எனும் இந்த பாடலிலே இறைவன் திருவுருவிலே விளங்கும் மற்றுமொரு முரண்பாட்டையும் நமக்கு தெரிவிக்கிறார் சம்பந்தர். சிவபெருமான் தன் சிரசில் மனத்தை மயக்க வைக்கும் ஊமத்தை மாலை அணிந்திருப்பவர், கூடவே தெளிந்த நீரையுடைய கங்கையையும் சடைமேல் தரிப்பவர். இவ்வாறு மயக்கத்தையும் தெளிவையும் உண்டாக்குபவர் எனும் தத்துவத்தை இங்கு விளக்குகிறார் சம்பந்தர். மயக்கமாய் தெளிவுமாகி என்ற அப்பர் வாக்கும் இங்கு நோக்க வேண்டும். எலும்பு, கொம்பு, ஆமை ஓடு போன்றவை சிவபெருமானின் சீற்றத்தின் விளைவை குறிப்பவை. ஊமத்தை, கங்கை போன்றவையோ சிவபெருமானின் தணிந்த தன்மையை குறிப்பவை. தீயவர்களிடம் சினமும் தஞ்சமடைந்தவர்களுக்கு அருளும் பக்தர்களிடம் அன்பும் காட்ட வல்லவர் சிவபெருமான். எனவே நம் வாழ்வில் முரண்பாடுகள் யாவும் நீக்கி நாளும் கோளும் வாட்டாமல் நம்மையும் அழித்து காப்பார், இது நிச்சயம் என்று ஆணையிட்டு சொல்கிறார் சம்பந்தர். தமது குருநாதரைப் போலவே அருணகிரிநாதரும் நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசரிருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்று நாளும் கோளும் என்ன செய்துவிடும் என்கிறார். அதாவது குமரேசனுடைய இரண்டு தாள்களும் இரண்டு சிலம்புகளும் இரண்டு சதங்கைகளும் இரண்டு தண்டைகளும் ஆறு முகங்களும் பன்னிரண்டு தோள்களும் ஒரு கடப்ப மாலையும் கொண்டு இதன் கூட்டுத்தொகையாக இருபத்தி ஏழை கொண்டு என் உள்ளத்திலே குமரன் தோன்றுவதால் அந்த இருபத்தேழு நாள்களாலும் நட்சத்திரங்களாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று அலங்காரத்தின் முதலிலேயே அறுதியிட்டு கூறிவிட்டார். இந்த பாடலுக்கு தினமலர் நாளிதழில் பதிவான விளக்கத்தை பார்ப்போம்.
எறும்பும், மகாவிஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்த பொழுது அவதாரத்தை முடித்து வைத்து அடையாளமாக கொம்பையும், அவரே ஆமை அவதாரம் எடுத்து அவதார நோக்கம் நிறைவேறிய பின் அதை முடித்து வைத்து அதன் வலிமையான ஓட்டையும் தன் திருமார்பிலே அணிந்து தன்னை அறிவிப்பவரும், பொன் போன்ற மகரந்தம் நிறைந்த ஊமத்தை மாலையை தலையிலே சூடியவரும், கூடவே கங்கையை அமர்த்தி கொண்டு என் உள்ள கமலத்திலே வீற்றிருப்பவருமான உமாமகேஸ்வரன் இருக்கையிலே அஸ்வினி முதலாக கொண்டு ஒன்பதாவது நாளான ஆயில்யமும், ஒன்பதோடு ஒன்று பத்தாவது நாளான மகமும், ஒன்பதோடு ஏழான பதினாறாம் நாளான விசாகமும், பதினெட்டாம் நாளான கேட்டையும், ஆறாம் நாளான திருவாதிரையும், உடனான நாட்களான பரணி, கார்த்திகை, பூரம், சித்திரை, சுவாதி, பூராடம், பூரட்டாதி ஆகிய நாள்கள் அனைத்துமே அன்போடு கனிவோடு நல்லன நல்லன மிக மிக நல்லனவே செய்யும். ஜோதிட நூல் ஒன்றில் ஆதிரை, பரணி, ஆரல், ஆயில்யம், முப்பூரம், கேட்டை, தீதிரு, விசாகம், சோதி, சித்திரை, மகம் ஈராறும் மாதனம் கொண்டார் தாரார், வழிநடைப்பட்டார் மீளார், பாய்தனில் படுத்தார் தேரார், பாம்பின் வாய் தேரேதானே என்று கூறப்பட்டிருக்கிறது.
அடுத்த பதிவிலே தொடர்வோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.